சிங்கப்பூர்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா சிறுகுடல் பெருகுடல் ரெண்டுமே கிடைக்காது. வெறும் இந்த பேக் மட்டும்தான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கடைகளில் சேல் பண்ணுவாங்க. ஆட்டுக்குடலை பொறுத்த வரைக்கும் அதை சமைக்கிறதை காட்டிலும் அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணல அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு தான் வந்துட்டு ப்ராப்ளம் ஆகிரும். ஆட்டோட சிறுகுடலை இந்த மாதிரி சின்ன ஒரு குச்சியில் அழகாக வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா உள்ளே உள்ள அழுக்கெல்லாம் அழகாக வெளியாகிரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு தனித்தனியாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். பெருங்குடல் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கொஞ்சம் ரிங் ஷேப்பில் ஃபார்ம் ஆகியிருக்கும். அது எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு சென்டரில் சிசர்ஸ் வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்தோம்னா அழகாக வந்துட்டு உள் பக்கம்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வேஸ்டேஜ் வெளியே எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 வாட்டியாச்சும் இந்த மாதிரி நல்லா ப்ராப்பராக வந்துட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆட்டுக்குடலோட பேக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் கையில் எடுத்து உரிச்சாலே அழகாக உறிஞ்சு வந்துடும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு சின்ன நைஃபை வச்சுட்டு லைட்டாக சுரண்டி விட்டால் போதும், அழகாக க்ளீன் ஆகிரும். உள்ளே கையை விட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டோம்னா உள்பகுதியில் உள்ள ஜவ்வு அதுக்கப்புறம் தேவையில்லாத அழுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். போல் இந்த மாதிரி படுக்க வசத்தில் வச்சு அந்த மாதிரி கட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே வந்துட்டு வழுக்கிட்டு போகும். திரும்பி 2-3 வாட்டி கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எப்பவும் போல் நம்ம சமைச்சிக்க வேண்டியதான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.